Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு இருபத்தி ஐந்து, இறை வார்த்தை எட்டு. என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். தம் மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை இம்மண்ணுலகில் அகற்றி விடுவார். ஏனெனில் ஆண்டவரே இதை உரைத்தார். ஆம், ஆண்டவரே இதை உரைத்திருக்கிறார். எசாயா நூலில் அழகாக இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தில் சொல்லியிருக்காங்க, என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவாராம். பாருங்க, நம்ம சாவு இல்லாத வாழ்க்கை உலகத்திலேயே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கு பார்த்தாலும் சாவு. நமக்கு ஒரு ஐம்பது வயது, அறுபது, ஐம்பது வயதுக்கு மேலானால் நம்ம வந்து பயப்படுறோம். ஐயோ, என்னோட உட உடல்நிலை மாறிடுச்சு, எனக்கு பலவிதமான நோய் வந்துருச்சு, நான் இப்போ இறந்து போயிடுவனோ, என் குடும்பத்தை, அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த இரண்டாம் வருகையின் போது ஆண்டவர் சொல்கிறாரு, என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எல்லா முகங்களிலும் கண்ணீரை துடைத்து விடுறேன். கண்ணீரை நம்ம படுற இந்த நாளில் நம்ம வேதனைப்படுறோம், கவலைப்படுறோம், பலவிதமான எதிர்பார்ப்புகள் நம்ம பெரிய பெரிய அளவில் தான் இந்த நாளில் ஆசைப்பட்டுட்ருக்கோம். நம்ம எல்லாருமே பாருங்கள், ஃபோன் வச்சுருக்கோம். ஃபோன் வச்சுருக்கிறதுனால அதில் வர எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறோம். விலையுயர்ந்த ஆடைகள், ஆபரணங்கள் எல்லாம், அது ஃபோன் வாங்குறது, டிவி வாங்க, எல்லா விதமான தேவைகளையும் நமக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. கலாச்சாரம் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம அதெல்லாம் குறித்து கவலைப்படுறோம், கண்ணீர் வடிக்கிறோம். எனக்கு இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறோம். பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. ஆண்டவர் சொல்கிறாரு, எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவேன், இந்த மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை இம்மண்ணுலகில் அகற்றி விடுவேன். சரிங்களா? அவமானங்கள், தோல்விகள் எல்லாத்தையும் அழிச்சிடுறேன்னு சொல்கிறார். ஏனெனில் ஆண்டவரே இதை உரைத்திருக்கிறார். இப்போ ஆண்டவரே இதை சொல்லியிருக்காருன்னா நிச்சயமாக இது உயிருள்ள வார்த்தை தான். இந்த வார்த்தை ஒருபோதும் அழிந்து போகாத வார்த்தை. சாவு இல்லாத வாழ்க்கை நினச்சி பார்க்க முடியுமா நம்மளால்? யாருமே சாகலை, எல்லாமே சமாதானமாக இருக்காங்கன்னா நம்மளால் நினச்சி பார்க்க முடியுமா? அதுக்கு நம்ம எப்படி வாழணும்னா, விண்ணகத்தை யாராச்சும் பார்த்துருப்போமா? யாருமே பார்த்தது கிடையாது. ஆனால் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், விண்ணகத்தில் மகிழ்ச்சி இருக்கும், சமாதானம் இருக்கும், அங்கே எல்லாரும் ஆண்டவரை தூயவர் தூயவர் பாடிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம நினச்சிருக்கோம். ஆனால் அந்த விண்ணகத்தை இந்த மண்ணகத்தில் நம்ம கொண்டுட்டு வரலாம். நம்ம ஆண்டவரோட பயணிக்கும்போது ஆண்டவர் சொன்ன மாதிரி சாவு இருக்காது, அழுகை இருக்காது, கண்ணீர் இருக்காது, துயரம் இருக்காது, எதுவுமே இல்லாமல் விண்ணகத்தில் எப்படி இருக்குதோ அதுபோல் இங்கேயும் நம்ம ஆண்டவரை துதித்து போற்றி மகிழ்ந்து அவரோடு பயணிக்கும் போது நம்ம வாழ்க்கை நிச்சயமாக வளமான ஒரு வாழ்க்கை அமையும் என்பதை இந்த நாளில் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த வாழ்க்கைக்காக நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த விண்ணகத்தை அப்பா நாங்கள் கேட்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த விண்ணகம் போல இந்த மண்ணகத்தை நீர் எங்களுக்கு மாற்றி தரப்போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த நாங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.